Trincomalee Muthunagar Thagarawattuvan விவசாய நிலப்பகுதியில் விவசாயிகள் போராட்டத்தில் நேற்று வியாழக்கிழமை கடும் மழையையும் பாராது கொடும்பாவி எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை மாவட்டம் முத்தூர் நகர் கிராமத்தைச் சேர்ந்த முன்னூற்று ஐம்பத்தி ஓரு விவசாய குடும்பங்கள் தங்கள் பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்த விவசாய நிலங்களை இழந்ததால் கடும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். முத்துநகர் விவசாய நிலத்தை சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக அப்பகுதி குளத்தையும் மூடியதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இம்முறை பயிர் பருவத்திற்கான நெற்செய்கையும் நில இழப்பினால் பெரிதும் தாமதமாகியுள்ளது. குறித்த பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் அரசாங்கத்துடன் பலமுறை தீர்வு கோரி போராட்டங்கள் நடாத்தப்பட்டாலும் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு பிரதமர் விவசாயிகளை சந்தித்து தீர்வு வழங்குவதாக உறுதியளித்திருந்தாலும் அது மேலும் காலதாமதமாக மாறியுள்ளதாக காணப்படுகின்றது. பிரதமர் அலுவலகத்துடன் நடைபெற்ற கலந்துரையாடல்களின் போது மாவட்டத்தின் ஆளும் கட்சிகளின் சில பிரதிநிதிகள் மற்றும் சில பிரதேச அதிகாரிகள் இந்த நில பிரச்சினை தொடர்பாக தவறான தகவல்களை பரப்பியிருப்பது வெளிச்சத்திற்கு வந்ததாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் கூறுகின்ற தவறான தகவல்களின் முத்துநகர் பகுதியில் முன்பே குளம் இருந்ததில்லை, இருந்த குளங்கள் மூடப்படவில்லை மற்றும் இப்பகுதியில் சரியான விவசாய நிலங்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் அடங்குகின்றன. மேலும் தகரவட்டுவான் குளத்தையும் எதிர்வரும் நாட்களில் அழிக்கும் திட்டங்கள் இருப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் மேலும் குறிப்பிடப்பட்ட செயல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் மழையை கூட பொருட்படுத்தாமல் தகரவட்டுவான் குளப்பகுதியில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருவரினதும் கொடும்பாவியும் எரிக்கப்பட்டது. விவசாயிகள் ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் தொடராக இன்றும் அறுபத்தி ஆறாவது நாளாக தொடர்கிறது.